Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் புத்தாண்டு வாக்குத்தத்த ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் மீகா 7:15. உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் முதல் டிசம்பர் மாதம் கடைசி வரையிலும் கர்த்தர் நம்மை கைவிடாமல் பாதுகாத்து வந்தார். அவருடைய தூய அன்பிற்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுப்போம். இப்பொழுதும் நாம் துவங்கி இருக்கின்ற 2025ஆம் ஆண்டின் முதல் நாளாம் இன்று கர்த்தர் நம்மை பார்த்து சொல்லுகின்ற காரியம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஹல்லேலூயா. இந்த நாளிலே நாம் இந்த வருடம் முழுவதும் இந்த வாக்குத்தத்தத்தை பற்றி பிடித்து கொண்டு கர்த்தர் தந்த ஜீவ அப்பத்தை உட்கொண்டு ஆன்மீக ஆகாரமாக எடுத்துக்கொண்டு என் வாழ்நாளிலே இன்னும் பல அதிசயங்களை செய்யும் அப்பா, உம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக காத்திருக்கிறோம் என்று கர்த்தரின் சன்னிதானத்திலே அமர்ந்து அவரின் ஆசீர்வாதத்தை பெற்ற மக்களாய் புத்தாண்டிற்குள்ளாக நுழைய காத்திருப்போம். கர்த்தர் தாமே நம் ஒவ்வொருவரையும் இந்த புத்தாண்டு முதல் ஒவ்வொரு நாளும் தமது இரத்த கோட்டைக்குள் மறைத்து அடைக்கலமாய் நமக்கு கண்மணியாய் பாதுகாத்து வழிநடத்தி காப்பாராக. அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். புத்தாண்டின் முதல் நாளாம் இன்று எங்களுக்கு நீர் தந்த ஜீவ அப்பத்தின் மூலமாக உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொல்லி இருக்கிறீரப்பா. இன்னுமாக தங்கள் வாழ்க்கையிலே பல அதிசயங்களையும் அற்புதங்களையும் ஆசீர்வாதங்களையும் பெற்றுக்கொள்ள காத்து கொண்டிருக்கின்ற உம்முடைய அடியார்கள் ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் ஆசீர்வதிப்பீராக. குடும்பம் குடும்பமாய், தலைமுறை தலைமுறையாய், சந்ததி சந்ததியாராய் ஆசீர்வதித்தருளும். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்களோடும் வேண்டுதல்களோடும் உம்முடைய சமூகத்தில் காத்திருக்கின்ற உம் அடியார்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இன்னுமாக கடந்த வருடம் முழுவதும் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களுக்காக நன்றியறிதலான இருதயத்தோடு வந்திருக்கும் உமது பிள்ளைகளை மென்மேலும் உயர்த்தியருள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இப்பொழுதும் எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்துமா சரீரம் யாவற்றையும் உம்முடைய தூய திருக்கரத்திற்குள் அர்ப்பணிக்கிறோம். எங்களுக்கு நீர் செய்து வருகின்ற அனைத்து ஆசீர்வாதங்களுக்காகவும் கிருபைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கர்த்தாவே, எங்களையும் உடல் பொருள் ஆவி ஆத்மா சரீரம் யாவற்றையும் தாழ்த்தியும் கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியானவர் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all. Have a blessed and prosperous new year 2025. God bless you all.